எவ்வளவு பெரிய இழிவு! இங்கே துன்புறுத்துகிறார்கள் என்று பேசுகிறார் மகாத்மா ஐயா நரேந்திர மோடி. மகாத்மா, ஒரு சிறு உயிருக்கும் தீங்கு நினைக்காதவர். தன்னுடைய ஆட்சியிலே இதே ஐயா அமித்ஷா அவர்கள் அவர் உள்ளாட்சியிலே இருக்கும்போது குஜராத்தை ஆளும் எத்தனாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை கலவரத்தில் கொன்று குவித்தார்கள். மறந்து கடந்து போக போகிறீர்களா? இவர்கள் பீகாரியரை துன்புறுத்துகிறோம் என்கிறார்கள். அவன்தான் காவல்துறை வரைக்கும் விரட்டி விரட்டி அடிக்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு போற எங்க பிள்ளைகளை காட்டுக்குள் தூக்கி கொண்டு போறான். மாட்டு வாலை, பசுமாட்டு வாலை வெட்டி விட்டு புணர்ந்து கொள்ளுகிறான். அதிகப்படியாக போதைகளை கொண்டாந்து இறக்கி போதை மாநிலமாக மாற்றுகிறார். எவ்வளவு பெரிய கொடுமை நடந்துருச்சு பாரு. பேசுறார் அவரு, பீகாரியனை துன்புறுத்துவது தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு திமுக ஆட்சின்னு பேசுறார். இந்த திமுக தானே இங்க எல்லாம் இருக்கு, எப்படி இருக்கு? அப்ப வாக்குக்காக எதையும் செய்வார்கள் இவர்கள். பீகாரியன் வாக்குக்காக தமிழ்நாட்டில் உங்களை துன்புறுத்துறாங்க. இங்க வந்து நீங்க அதே பேச்ச பேசணும். இப்ப 21 தேர்தல், 26 தேர்தலுக்கு வருவீங்கல்ல, வந்து பேசணும். துன்புறுத்துவதை பற்றி நீங்கள் பேசலாமா? மணிப்பூரில் நடந்த கலவரம், எத்தனாயிரக்கணக்கான மக்கள், 2 பெண்கள் சாலையிலே நிர்வாணப்படுத்தி பல ஆண்களுக்கு இடையில் நடக்க செய்து வன்முறை செய்து தீ வச்சு உயிரோடு கொளுத்தினார்கள். இதை சகித்து பொறுத்த நீங்கள் பீகாரியர்கள் தாக்கப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்று அங்கு போய் பேசிக் கொண்டிருக்கு. எப்படி இருக்கு? மணிப்பூர் கலவரத்தில், குஜராத் கலவரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க? காவிரியில் தண்ணி கேட்கும் போது நம்மளை அடித்து சாலை வழியே வீதி வழியே நடக்க விட்டு நம் தந்தை வயதை ஒத்தவரை அரை நிர்வாணமாக்கி ஒரு இஸ்லாமிய குடும்பம் வருது, அவன் கதவை தட்டி போய் பேசுகிறான். தமிழில் பேசிவிட்டார்கள், நம்ம தாக்குகிறான். எவ்வளவு கொடுமை நடந்தது! கால்நடையாகவே நடந்து வந்தோம். எத்தனை பேருந்துகளை தீ வைத்து கொளுத்தினார்கள். நம்ம தம்பி கடல் தீவன் இறந்து விட்டான். அவன் கர்நாடகாவுக்கு போற ஒரு பேருந்தை அரை மணி நேரம் மறித்தான் என்பதற்கு குண்டர் சட்டம் போட்டது இந்த ஆட்சியாளர்கள். அவன் ஒண்ணுமே செய்யலை, காவல்துறையின் உதவியோடு கலவரம் செய்தார். அந்த கலவரத்தை கண்டித்து நாட்டின் பிரதமர் என்கிற முறையில் ஐயா மோடி பேசியது உண்டா? தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள் கர்நாடகத்தில் என்று ஒரு வார்த்தை பதிவு செய்தது உண்டா? ஏன் இல்லை? அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் தேர்தலில் இருந்திருந்தால் பேசுவார்கள்.
இவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள், திருடர்கள் என்பதை பார். இதே திமுக, இதே காங்கிரஸ் கர்நாடகாவில் வெற்றிக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள், என் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போய் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு வாக்கு சேகரிக்கிறார்கள் தமிழ் மக்களிடத்தில். அவன் வென்றால் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொல்லுவான், தெரிந்தும் செய்கிறார். வென்று வந்தான், தமிழனுக்கு தண்ணி இல்லை என்று சொல்றான். அப்ப எப்படி இருக்கு? அவன் அந்த நிலத்தின் உரிமைக்கு நிற்கிறான். என் நிலத்தின் தலைவர்கள் என் நிலத்தின் உரிமைக்கு நிற்காது அந்த நிலத்தின் உரிமைக்கு போய் நிற்கிறார். என் எதிரியின் அதிகாரத்தை நிறுவ பாடுபடுகிறார். எப்படி? ஆனால் இங்கே மான தமிழ் மக்கள் விழுக்காடு குறைவு, எண்ணிக்கை குறைவு. பிறை போதையில், சாதி போதையில், மத போதையில், சாராய போதையில் மயங்கி மயங்கி எதையும் கவனிக்கல. இப்ப என்ன ஆகுது? இந்த சிறப்பு வாக்காளர் என்ன நடக்கும்? அங்க 6 லட்சம் பேர், 6.5 லட்சம் பேர் இங்க வந்திருக்கான், இங்க பீகார்ல இருந்து. இந்த 6.5 லட்சம் பேரையும் சேர்ப்பான். 6.5 லட்சம் தானே நினைக்கிறா. 3 தொகுதி, 3 சட்டமன்ற தொகுதி, அப்படிதான் போயிடுச்சு. இங்க தெலுங்கருக்கு சீட்டு கொடுக்கலாம், ஜெயிக்க முடியாது. இவர்களுக்கு அதை பத்தி கவலை என்ன? இந்திக்காரன் வந்தா என்ன? சும்மா கண் துடைப்புக்கு நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம். என்ன நடக்க போகுது? என்ன பேச போறாங்க? என்ன பேச போறாங்க? நாம் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கிறோம், ஒரு உள்நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் வடகிழக்கு மாகாணங்கள் போல எடு. இவன் யார் வர்றது? உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க? உன் ஆதார் அட்டை எங்க? அதனோட கொடு, நகலை எடுத்து வச்சுக்க. அவன் பெற்றோர் எங்க? அவன் ஊர் எங்க? அவனுடைய முகவரி இது. அவனை கூட்டி வந்த முகவரி யார்? அவன் என்ன வேலைக்கு வந்திருக்கான்? எங்க தங்குவான்? எத்தனை நாள் தங்குவான்? இந்த பதிவு இந்த அரசிடத்திலே, காவல் நிலையத்திடத்திலே எங்கேயாவது இருக்கா? இல்லை. ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாயை கொள்ளையடிச்சு ஓடிட்டான் ஹரியானாக்காரன், கண்டுபிடிக்க முடியல. எவன் என்ன குற்றம் செய்யறான் தெரியாது, எவன் எங்க தங்கியிருக்கான் தெரியாது. உண்மையிலேயே இந்த அரசுகிட்ட கணக்கு இருக்கா? எத்தனை கோடி பேர், எத்தனை லட்சம் பேர் வட இந்தியர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கான்? இந்த ஜாபர்கான்பேட்டையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரே நேரத்தில் நடந்து பேரணி மாதிரி போனானே, அவனுக்கு பேரணிக்கான காரணம் என்ன? நோக்கம் என்ன? அவனுக்கு அனுமதி கொடுத்தது யார்? எதை வலியுறுத்தி பேரணி போனான்? இந்த சிறப்பு வாக்கெடுப்புக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம் நீங்க, உங்க ஆளு அறநிலைத்துறை அமைச்சர் அந்த ஜாபர்கான்பேட்டை அந்த துறைமுகம் தொகுதியில் இருக்க இந்திக்காரன்ட்ட போய் தீபாவளிக்கு இனிப்பு கொடுத்து பண்டிகை மே ஹே தீபாவளி ஹே இந்த இதை நமக்கு ஓட்டு கர்த்தாக மேகன்னு பேசிக்கிருக்கப்ளே. உங்களை நம்பி நாங்க சவுகார்பேட்டையில் இந்தியில் பேசி வாக்கு கேட்டீர்களா இல்லையா? இந்தியில் சுவரொட்டி ஒட்டி வாக்கு கேட்டீர்களா இல்லையா? அப்புறம் எத்தனை காலத்திற்கு இந்த ஏமாற்று நாடகத்தை நடத்துவீர்கள்? உங்களால் தடுக்க முடியாதா? என்ன சிறப்பு வேண்டி கிடக்கு? செத்தவன் ஓட்டு இன்னும் இருக்கு, எத்தனை வருஷமா வச்சிருக்க எனக்கே தெரியும். பல பேர் வாக்கு இருக்கு, அதை நீ கள்ளத்தனமா பதிவு பண்ற. நேர்மையானவன் தான் எடுத்து விட்டுட்டு விடணும்ல. இதுக்கு என்ன சிறப்பு ஒரு கண்காணிப்பு, சிறப்பு ஒரு வாக்குப்பதிவு? அதை ஏன் பிஜேபி இதுல கவனம் செலுத்துது? அவன் எங்கெங்க அதிகாரத்தில் இல்லையோ, கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம், இது மூணுலையும் அவன் தீவிரமா இதை செயல்படுத்த துடிப்பான். ஏன்னா அவன் வாக்காளர், அவனை கொண்டு அங்கே குடியமர்த்தி வாக்குரிமை கொடுத்தால் இந்திய திணிச்சா நீ எதிர்த்த, இந்திக்காரனை திணிக்கிறேன் என்ன பண்ற? திமுக என்ன செய்யும்? எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆட்சிக்கு வந்துட்டா இந்திக்காரனே வாடா, இந்தாடா பீடா போடா வா போடுறா ஓட்டைன்னு போயிடுவான். இந்தாடா புடிடா நோட்டை போடுறா ஓட்டை. இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. நீ எழுதி வச்சுக்க, என் தலைவர் மேல ஆணையா சொல்றேன், என் தமிழ் மேல ஆணையா சொல்றேன், இத்தனை என் முன்னோர்கள் மேல ஆணையா சொல்றேன், என்னை வெளில வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சிரு, அவனே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போறானா இல்லையான்னு மட்டும் பாரு. அவன்தான் ஒருத்தன், அது யாருன்னு தெரியும், வலைவெளியில பார்த்துருப்ப, தமிழ் வெல்லும் தமிழ் வெல்லும் அப்படிங்கிறான் இந்திக்காரன். சீமானே அவனுக்கு தெரியுது யாருன்னு. தம்பி நான் விளையாட்டா சொல்றேன்னு நினைக்காத, தமிழ்நாடு நாளில் உனக்கு ஒரு செய்தி அண்ணன் பதிவு செய்ய நினைக்கிறேன். எச்சரிக்கையாரு. நிலத்தை இழந்து கொண்டிருக்கிற, வளத்தை இழந்து கொண்டிருக்கிற, இனத்தை இழந்துருவ, நிக்க இடம் இருக்காது. எச்சரிச்சுக்க, விழிப்புணர்வு பெற்று விழித்துக்கொள், வழியே கிடையாது. வெறும் வாக்காளராயிருந்து வாக்கிரிசு என்று செத்துறாத. உன் வாக்கு உன்னை வைக்கிற கருவியா இருக்கணும். 1500க்கு விற்கிற அடமானம் வைக்கிற பொருளா மாத்திராத. தயவு செய்து எச்சரிச்சுக்க. இத்தனை பேர் உயிர்கம் செஞ்சிருக்கான், ஒவ்வொரு உரிமையும் போராடித்தான் பெற்றிருக்கு, தானா எதுவும் கிடைக்கல. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் மிகுந்த விழிப்புணர்வு கவனம் பெற்று இயலணும். இந்த தேர்தலை வழக்கமாக வரிசையில் நின்று வாக்கு செலுத்துகிற ஒரு களமாக நினைத்து விடாதீர்கள். எதிர்கால உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிற பொறுப்பு மிகுந்த ஒரு போர்க்களம் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த தமிழ்நாடு நாளில் தன்மானமிக்க தமிழ் மக்கள், இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற என் பாசத்துக்குரிய தம்பி தங்கைகள், நீங்கள் எல்லாரும் ஒரு உறுதி ஏற்க வேண்டும்.
முழுமையான ஒரு மக்களாட்சியை இந்த நிலத்தில் நிறுவ, தூய ஜனநாயகத்தை மலரச் செய்ய நம்முடைய வாக்கு பயன்படட்டும் என்கிற உறுதியை ஏற்று இந்த தேர்தல் களத்தை நாம் எதிர்கொள்ளுவோம். தமிழ்நாடு நாளுக்காக தமிழ்நாடு என்று பெயர் சூட்டச் சொல்லி உயிர் நீத்த நம்முடைய தாத்தன் சங்கரலிங்கனாருக்கு, எல்லைக்காப்பு போராளிகளுக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நமது வெற்றி நாளை அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், இலக்கை ஒன்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.